Mobile journalist YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இப்போ நான் ஒருத்தனை பற்றி பேச போகிறேன். அவனை மாதிரி இந்த உலகத்தில் இத்துப்பானோ எவனுமே இருக்க மாட்டான். ஆமாம், அவன் மட்டும் பொம்பளை விபச்சாரியாக பிறந்திருந்தான்னு வச்சுக்கிங்க. பொம்பளை விபச்சாரியா, இப்போ அவன் ஆண் விபச்சாரி, பொம்பளை விபச்சாரியாக பிறந்திருந்தானா இந்தியாவில் பாதி வாக்காளர் பட்டியலை பார்த்துட்டு இருப்பான். இன்னொரு முறை சொல்லிட்டா, அவன் மட்டும் பொம்பளை விபச்சாரியாக பிறந்திருந்தா தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் பாதி வாக்காளர் பட்டியலை பார்த்துருப்பான். ஆமாம், அத்தனை பேர் பார்த்துருப்பான், வேற யாரும் இல்லை. அந்த இத்து போனவங்கிறான் பார், அந்த வாடகை வாயன் அரசியல் விபச்சாரி, அந்த nanjil sampath, அவனை பற்றி தான் பேசுகிறேன். அவனா மாதிரி ஒரு ஈனப்பிரிவு இந்த உலகத்தில் எவனுமே இருக்க மாட்டான். அட, ஒருத்தன் ஒரு அரசியல் கட்சியில் இருப்பான், பிடிக்கலன்னா இன்னொரு கட்சிக்கு மாறிடுவான், இது சகஜம். ஆனால் 3 வருஷம் 4 வருஷத்துக்கு ஒரு ஒரு கட்சி ஒரு ஒரு கட்சின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிக்கு அவன் போவாத கட்சியே இல்லை. nanjil sampath அவன் போவாத கட்சியே இல்லை. இவெல்லாம் ஒரு கொள்கைவாதி மாதிரி பேசுறான் போது தான் அப்போ வருத்தமாக இருக்குது. வேற யாருன்னா பேசினா பரவாயில்ல. இப்போ யாரும் திமுக விமர்சனம் பண்ணக்கூடாது, முதலமைச்சர் தலைவர் தளபதியோட விமர்சனம் பண்ணக்கூடாது, நாளைய முதல்வர் இன்றைய துணை முதல்வர் வாலிப கலைஞரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணக்கூடாது நான் சொல்ல வரல. அரசியல்னு சொன்னால் விமர்சனங்கள் சகஜம்தான். ஆனால் விமர்சனம் பண்றவன் யாருன்னு பார்க்கணும். ஒருத்தரை நம்ம விமர்சனம் பண்றோம்னா அவங்கள விமர்சிக்கிறதுக்கு நம்ம தகுதியான ஆளாக இருக்கணும். அதெல்லாம் பார்த்தா விமர்சனம் பண்ணுவோம். ஏண்டா நீ ஒரு பேவரசி nanjil sampath, உங்க ஆத்தா உங்க அம்மாளா உங்க அக்காளா ஒளி ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடுஸ் பையன், நீ அரசியல ஒரு வேசிடா nanjil sampath, நீ அரசியல் ஒரு வேசி, நீ எல்லாம் பேசலாமாடா உங்க அத்தா? நான் கேட்குறேன் nanjil sampath, ஏண்டா உம்மால ஆரம்பத்தில் நான் திமுகவில் இருந்த மாணவர் சங்கம், நான் தான் மாணவர் அணி துவக்கினேன், கூட்டம் போட்டேன் திமுக என்ன. அப்புறமா கோபால்சாமி போகும்போது திரு வைகோ அவர்கள் அவர் கூட மதிமுக போனேன். அப்புறமா அவரையே அங்கே விமர்சனம் பண்ணி அவரும் உன்னை நீக்கினாரு. அப்புறம் மதிமுகலேருந்து அதிமுக போனேன். அதிமுகவில் ஜெயலலிதாவே உன்னை பொறுப்புலேருந்து எடுத்துருச்சு. அப்புறமா என்ன பண்ண, சசிகலா கிட்ட போனேன். அப்புறமா என்ன பண்ண, டிடிவி தினகரன் கட்சிக்கு போனேன். அப்புறமா என்ன பண்ண, நான் திராவிட இயக்க பேச்சாளர்னு ஒரு 5.5 வருஷம் திமுக மேடையில் பேசி கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாரிச்சேன். ஸோ உன்னோட அரசியல் பயணம் பாடுறா nanjil sampath, நீ வந்து திமுக, மதிமுக, அப்புறமா அதிமுக, டிடிவி தினகரன், சசிகலா, அப்புறம் ஓபிஎஸ் கூட கொஞ்ச நாள் போய் சப்பனேன். அப்புறமா திமுக மேடையில் நான் திராவிட இயக்க பேச்சாளர்னு பேசினேன். இப்போ அவன் தற்கூரி பொம்பளை பொறுக்கிய குடிகாரன் அந்த எச்ச பொறுக்கி பையன், அந்த பொறுக்கி போக்கிரி விஜய் கட்சி, நடிகர் விஜய் கட்சி, அவன் கட்சியில் போய் இப்போ நீ வந்து என்னது தேர்தல் பரப்புரை செயலாளர், மயிறு செயலாளர், அதில் போய்க்கிறான். அதில் போயிட்டு நேற்று தேனியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவன் நாஞ்சில் சம்பத் என்ன பேசுகிறான்னா, அவன் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கிறான். நேற்று தேனியில் நடந்த பொதுக்கூட்டம் தான் நான் பார்த்தேன். டேய், நான் ஒன்று சொல்கிறேன், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குது? ஏய், அவர் என்னடா நீ பாராட்டி பேசின? டேய், உங்க ஓத்தா உனக்கு நன்றியே இல்லையடா. டேய், இந்த உலகத்தில் எவ்வளோ மோசமானவனா இருக்கட்டும்டா, எவ்வளோ மோசமானா இருக்கட்டும், கொஞ்சம் ஒரு பக்கம் நன்றின்னு இருக்கும். அவன் எவ்வளோ பெரிய அரக்கனா இருக்கட்டும், அந்த மனசாட்சின்றது கொஞ்சமாவது இருக்கும். ஆனால் உனக்கு நன்றி என்ன என்னன்னு தெரியல, மனசாட்சினா என்னன்னு தெரியல. கோத்தா நீ ஒரு மனுஷனே கிடையாதுடா. ஏன்டா மாண்புமிகு துணை முதலமைச்சர், இளைஞரணி செயலாளர், நாளைய முதல்வர் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் உன்னை எவ்வளோடா வாழ வச்சாரு. ஏண்டா இளைஞரணி சார்பாக நடந்த பொதுக்கூட்டத்தில் பிறந்தத்துலேருந்து திமுக நாங்கெல்லாம் உன்ன மாதிரி அப்பப்போ கட்சி மாறுறவங்க கிடையாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஒரே கட்சியிலேருந்து சாதிக்கணும், ஒரே கட்சியில் போராடணும். இதுதான் குடியாத்த குமர கொள்கை. இதுதான் திமுக இருக்கிற எல்லா பேச்சாளருடைய கொள்கை. என்ன ஆனால் எங்களுக்கெல்லாம் கூட கூட்டங்கள் அவ்வளோ இல்லை. ஆனால் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி சார்பில் ஆயிரக்கணக்கான கூட்டங்களை நடத்திட்டே இருக்கிறாரு. எல்லா கூட்டத்திலையும் உனக்கு வாய்ப்புடா. மாசம் குறைஞ்சது 20 கூட்டம் இளைஞரணி சார்பாக பேசுற. ஒரு கூட்டத்துக்கு லட்ச ரூபாய் உனக்கு. முதலே ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, நாஞ்சில் சம்பத்துக்கு லட்ச ரூபாய் கொடுத்துருங்க, நல்ல ரூம் போடுங்க, அவருக்கு ஃப்ளைட்டில் டிக்கெட் போடுங்க, ட்ரெயினில் ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் போடுங்க, அவர் காரில் இருந்தால் வண்டிக்கு ஃபுல்லாக டீசல் அடிச்சு விடுங்க. இவ்வளோ மரியாதை கொடுத்து உனக்கு எவ்வளோ ஹானராக வச்சிருந்தார் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவரை குறித்து நீ பேசுறே, உங்க ஆத்தா நல்ல தாய் வயிற்றுல நீ பிறந்தாடா நாஞ்சில் சம்பத். அவன் என்ன சொல்றான், இந்த வட தமிழகத்தின் இளைஞர் நிர்வாகிகள் கூட்டம் திருவண்ணாமலையில் மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அரணி மாநகரத்தின் அரணியாளர் அரணியன் செல்வம் அண்ணன் ஏவா வேலு நடத்தினார். ஏவா வேலு நடத்தினாரு. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு இளைஞர் நிர்வாகிகள் கூட்டம். அந்த நிர்வாகிகள் கூட்டத்தை அவன் கிண்டல் பண்றாங்க நாஞ்சில் சம்பத்து. அந்த வேசி மகன் நாஞ்சில் சம்பத்து அதை கிண்டல் பண்றான் உங்க அம்மால. டேய், அந்த மாதிரி இளைஞரணி கூட்டத்தை எத்தனை கூட்டத்தில் உன்னை பேச வச்சார் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், எத்தனை லட்சம் வாங்கி போயிருப்பாடா, பிளடி பாஸ்டர்ட், பொலிட்டிக்கல் பிம்பு. அதை கிண்டல் பண்றான். அதை சொல்றான், அங்க வந்த கூட்டம் இளைஞரணி கூட்டம் எல்லாம் அவங்கெல்லாம் கொள்கையானவங்களா? உங்க ஆத்தா கொள்கை பத்தி நீ பேசுறாடா டேய் நாஞ்சில் சம்பத், அவங்கெல்லாம் கொள்கையானவங்களா? 1,35,000 பேர் அன்றான். எல்லா நாற்காலி போடப்பட்டது. அந்த நாற்காலியில் இளைஞரணி நிர்வாகிகள் அமர்வதற்கு முன்பு அதுல ஒரு பையில பிஸ்கெட் பாக்கெட் இருந்துச்சான், பர்பி இருந்துச்சான், சிக்கன் பப்ஸ் இருந்துச்சான், இவன் சொல்கிறான் பிஸ்கெட் இருந்துச்சான், ஜூஸ் இருந்துச்சான், தண்ணி பாட்டில் இருந்துச்சான். அவனை உக்கார வச்சுட்டு அவன் முன்னால் போய் இளைஞரணியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும்போது அவன் உணர்வு இருக்குமா, அவங்ககிட்ட மகிழ்ச்சி இருக்குமா? செத்தவன் கையில் வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி உக்காந்துதான்றான். அவங்க அம்மாட உன்னை நேராக பார்த்தோன்னா அவங்க ஆத்தா உன்னை அறந்து போன செருப்பு அடிப்பான் உன்னை. அந்த இளைஞரணி நிர்வாகிகள் சொன்னால் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நகர ஒன்றிய பேரூர் கழக அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், நகரத்தில் இருக்கிற வார்டு அமைப்பாளர் துணை அமைப்பாளர்கள், பேரூரில் இருக்கிற வார்டு அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள், ஊராட்சியில் இருக்கிற கிளைக்கழக அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள்னு முறையா தேர்ந்தெடுத்து ப்ராப்பரா இளைஞரணி அந்த வயசுல தேர்ந்தெடுத்து வக்காரசி நிர்வாகிகள் கூட்டத்தில் ட்ரைனிங் எடுத்தா என் கட்சி இளைஞரணி தோழர்களை பார்த்து இதை கிண்டல் பண்றேன்னா அதை பேச உனக்கு என்னடா தகுதிக்குது? அந்த சின்ன பசங்க மூத்திரத்தை குடிடா nanjil sampath. அந்த இளைஞர் நிர்வாகிகள் நீ சொன்ன இல்லை சேர்ல செத்தவங்க வெத்தலை பாக்கு துமர உட்காந்துதானே, அவன் உணர்வுள்ள இளைஞன், அவனுடைய மூத்திரத்தை வாங்கி நீ குடி உங்க அம்மால. இவன் பேசுறான் அந்த இளைஞரணி கூட்டத்தை பத்தி. ஆனா உதயநிதியை பத்தி முன்ன மாதிரி யாரும் பாராட்டி பேசலடா. டே டே வேசி மகனே, டே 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 nanjil sampath வேசி மகனே, என்னடா பாரு அண்ணன் உதயநிதி நீ உதவாத நிதின்றான். எச்சப்பொறிக்கு பொறம்போக்கு நாயே. இவன் பேசுறான் உதயநிதி எதிர்காலம் இல்லைன்றான். டே கடைசியாடா டே நாஞ்சில் சம்பத்தை, நீ அந்த பொறுக்கி பையன் பொறம்போக்கு பையன் போகிரி பையன் அந்த விஜய் கிட்ட போய் சேர்ந்தியே, என்ன சொல்றது? அவர் சொன்னாராம் விஜய் இவனை பார்த்தோன்னே, நான் வந்து உங்களுடைய பெரிய ஃபேன் உங்க அம்மால. அவனே ஒரு இத்து போனான் விஜய், இவனுக்கு அவன் ஃபேனா, இவனுக்கு அவன் ஃபேனா. ஏண்டா இன்னைக்கு நான் உதயநிதியை பத்தி பேசுறேன், இவன் என்ன கேட்கறான் நாஞ்சில் சம்பத் அந்த கூட்டத்துலனா, இந்த தாயோலி மோவன் என்ன கேட்கறானா, நாஞ்சில் சம்பத்து, ஏன் இளைஞரணி உதயநிதி ஸ்டாலின் தான் இளைஞரணி செயலாளராக வரணுமா, ஒரு கொடி தூக்குன தொண்டன் வரக்கூடாதா? உங்க அத்தா நீ தானடா பேசுன, எந்த வாயிடா பேசிச்சு? இன்றைக்கு திமுகவிலே இளைஞரணி செயலாளர் என்று சொன்னால் அதற்கு தகுதியான தலைவன் யார் என்று கேட்டால் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் தான் இளைஞரணி செயலாளருக்கு ஒரு தகுதியான ஒரு தலைவன். திமுக இளைஞரணியால் உதயநிதி ஸ்டாலினுக்கு பெருமையா, இல்லை என்றால் உதயநிதி ஸ்டாலினால் திமுக இளைஞரணிக்கு பெருமையா என்று கேட்டால் என் தம்பி நாளை இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்கின்ற சிம்மாசனத்தை அலங்கரிக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினால் தான் திமுக இளைஞரணிக்கு ஒரு வரலாறு, திமுக இளைஞரணிக்கு பெருமை. எனவே திமுக இளைஞரணி அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது என் தம்பி உதயநிதி ஸ்டாலினுடைய ஆளுமைன்னு எந்த ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடு பேசினாடா உங்க ஆத்தா nanjil sampath. நீ என்னடா பேசுன? இப்போ உங்க அம்மா அங்க போய் கேட்கற, உதயநிதி விட்டா வேற ஆள் இல்லைன்னா. ஆமாடா உங்க அம்மா டே, உதயநிதி விட்டா வேற ஆள் கிடையாது, நாங்க தான் உதயநிதி தலைவராக வரணும்னா அப்படி பேசிட்டு அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான், முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் ஒரு வெள்ளி நாற்காலி பரிசளித்தார். இதுல என்ன தப்பு இருக்கு? அது இவன் சொல்றான் என்ன, அவங்க அம்மா இவனை எப்படி பேச தப்புனா இவனை அப்படிதான் பேசணும். அதுல என்ன சொல்றான்னா, அதில் இவன் பேசுகிறான் சார். என்னன்னா, ஊராந்தாலி அறுத்து ஒருத்தன் ஒரு வெள்ளி நாற்காலி வாங்கிட்டு வந்து வச்சான். ஆடாங்க டே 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 பாடுசு, உங்கள் அத்தா. அதனால தான்டா சொன்னேன், நீ பொம்பளை விபச்சாரியா போய் பிறந்திருந்தீன்னா உங்கள் அத்தா இந்தியாவில் இருக்கிற பாதி வாக்காளர் பட்டியலை பார்த்துருப்ப. இந்தியாவில் இருக்கிற பாதி வாக்காளர் பட்டி அத்தனை பேர் பார்த்துருப்ப நீ. ஏண்டா ஊராந்தாலி அத்தா, டேய் உங்கள் அம்மாவில் நீ ஊராந்தாலியா இருக்கிறவன் அங்கங்கே பணம் வசூல் பண்ணின்னு அவன் அவங்ககிட்ட போய் லட்சக்கணக்கில் ரூபா வாங்கிக்கின்னு இவன் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு கிட்ட 60 லட்சம் ரூபாய் கேட்டான். எவ்வளோ? 60 லட்சம் கேட்டான். எதுக்கு 60 லட்சம் கேட்டான்னா, அவன் பையனை வந்துட்டு எம்டி படிக்க வைக்கிறதுக்கு. 2 டாக்டர் படிக்க வச்சிட்டான் மேடையில் பேசி. எம்டி படிக்க வைக்கிறதுக்கு 60 லட்சம் கேட்டான். அந்த மாதிரி எல்லா மந்திரிகள்கிட்ட வசூல் பண்ணான். இவன் சொல்றான் ஊராந்தாலி எடுத்து சேரத்துன்னு வச்சான்னு. தேவடியா அப்பையா உங்க அம்மால வேசி மவனை, யாருடா ஊராந்தாலியா இருக்கிறவன் நீடா. உங்க ஆத்தா வைகோக்கு ஒரு திமுக கூடவே இருந்து திமுக தாலி இருக்கிற முயற்சி பண்ணவனை செருப்பொடிச்சுன்னு துரத்தோம். வைகோ கிட்ட போய் அங்க போய் மதிமுக தாலி அறுத்த. அங்க ஏடிஎம்கே போனேன். நல்ல வேளை அந்த அம்மா ஜெயலலிதா தாலியில கழுத்துல அது ஒன்று துரத்திடுச்சு. அங்க பலர் தாலி அறுத்த. இங்க திமுகவுக்கு வந்த, இங்க வந்து சப்பனா திராவிட இயக்க பேச்சாளர் என் லவடா பேச்சாளர் சொல்லி இப்போ அங்க போய்க்கிறான். யாருது? விஜய் தாலி அறுக்கிறதுக்கு. அங்க நீ விஜய் தாலி அறுக்க முடியாது, ஏன்னா பொண்டாட்டி கூட இல்லை, த்ரிஷா கழுத்துல தாலி இல்லை, கீர்த்தி சுரேஷ் கழுத்துக்கிற தாலி இன்னொருத்தன் கட்டந்த, அங்க யார் தாலி இருக்க? இவன் சொல்றான் ஊரான் தாலி எடுத்து வெள்ளி சேர் போட்டாரு. அந்த வெள்ளி சேர் போட்டோடனே அதுல முதலமைச்சர் ஸ்டாலின் உக்கார மாட்டார்னு நினைச்சேன், உக்காந்துட்டு கால் மேல போட்டாரு. இனி திரு முக, இனி முக, அவன் மு க ஸ்டாலினே சொல்றான் வாத்தா, அப்படியே அப்படியே பேரே சொல்றான். அவன் தான் நன்றி இல்லாத புறம்போக்கு பையனாச்சே, கூட்டி குடிக்கிற பாடூஸ் பையனாச்சு அவன். அவன் என்ன சொல்றான், அந்த வெள்ளிச்சேர்ல கால் மேல் கால் பண்ண உட்காந்துட்டு இல்லை, இனி நீங்கள் முதலமைச்சர் நாற்காலியிலே அமர முடியாது. அங்க அவன் அதை சொல்றது நீ யாரா? டேய், அதை சொல்றதுக்கு நீ யார்? அவர் முதலமைச்சர் நாற்காலியில அமராம இப்போ ஒருத்தன் அந்த சப்பரத்துக்கு போய்கிறியே, இந்த கிராம்பார் டெல்லியில் உட்காந்துறாம்பார் சிபிஐ ஆபீஸ்ல குற்றவாளியா, ஏவன் குற்றவாளியா, 41 பேரை கொலை பண்ண கொலைகாரன் அவன் விஜய் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரனடா. என் தலைவன் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சர் நாற்காலியில உக்காராம என்ன சொல்றது? என் தலைவன் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சர் நாற்காலியில் உக்காராம யாரு வார்த்தா அவன் விஜய் உட்காருவானா? இனி முதலமைச்சர் நாற்காலியில உட்கார முடியாதான். அதை யார் சொல்றான்னு கேட்டா உமால இவன் சொல்றான், அத்த இவன் சொல்றான். அது எவ்வளவு விலை ஆச்சு, நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கே காசு இல்லாமல் இருக்கிறாங்க. ஏன் அவங்க அம்மால நீ ஊர்லாம் போய் சம்பாதிக்கிறே கூட, வெள்ளி என்ன விலை ஆகுது? ஒரு கிலோ தங்கம் வந்து ஒரு கிராம் ஒரு ஒரு என்ன சொன்னான், ஒரு சவரன் நகை வந்து 1,05,000 ரூபாய். ஆபரண நகை 1,05,000 ரூபாய் ஆகுது.
சிறுநீரகம் கோளாறு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு ஆட்டோவில் சொல்றத கூட காசு இல்லைன்னா ஸ்டாலினுக்கு வெள்ளி நாற்காலி, அவங்க ஆள அவங்க அம்மா, நாங்கள் தங்க நாற்காலி கூட போடுவேன். எங்கள் தங்க தலைவர், எங்கள் தங்க தளபதிக்கு தங்க நாற்காலி கூட போவேன். உனக்கு எங்கடா நோவுது? உன் வேசிக்கு பிறந்த வேசி மகனே, நீ என்னடா சொல்றது? அவன் சொல்றான். அடுத்து அங்கே வசூல் பண்றான். அந்த மேடையில் ஒரு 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 செய்தி அங்கே பதிவு பண்றான். என்ன செய்தி பதிவு பண்றாங்கன்னா, இந்த லக்காடி பையன் அந்த மேடையில் என்ன செய்தி பண்ணா, என் தங்கை மகளுக்கு திருமணமாகி என் தங்கை மகளுக்கு 34 வயதாகிறது. என் தங்கை மகளுக்கு 34 வயதாகிறது. அவள் PhD MPhil என்று பல படிப்பு படித்திருக்கிறாள். 34 வயதாகியும் இன்னும் திருமணமாகவில்லை, பணம் இல்லை திருமணம் செய்திருக்க. உங்க அத்தா வசூல் பண்றியா? உன் தங்கச்சி பொண்ணு கல்யாணத்துக்கு மேடையில் வசூல் பண்றியாடா? ஏன் உங்க அத்தா கூட ஊர்லாம் போய் துட்டு வாங்குறிய? இவனை மாதிரி ஒரு இத்து போனவன் எவனுமே இருக்க மாட்டான். இவனை மாதிரி. ஆனால் எனக்கு சாட்டை துரைமுருகனை பார்த்தா எனக்கு பிடிக்காது. எனக்கு சீமானு சாட்டை துரைமுருகனை பார்த்தா பிடிக்காது. ஆனால் அவங்க ஒருத்தன் நல்லா வச்சு செய்கிறான்டா அந்த சாட்டை துரைமுருகன். உன்னை அந்த சாட்டை துரைமுருகன் நல்லா வச்சு செய்கிறான். அந்தால ஒருத்தா நீ ஏதாவது ஒரு மேடையில் எனக்கு ஒரே மேடையில் மாட்டினு வச்சுக்கோ, உங்கள் அம்மாவை உன்னை மூஞ்சிலே அடிப்பண்டா நான். உன் மூஞ்சிலே குத்துட்டே குடியாத்த குமரன் ஒரு கிளாஸ் சூடாக பிடிச்சி தரேன். நாஞ்சில் சம்பத்தை நான் கொள்கைவாதிடா, கொள்கைவாதி. பல பிரச்சனைகள் எனக்கு கட்சியில் வருது, உனக்கும் தெரியும், நீ என்கிட்ட பேசியிருக்கிற. பல பிரச்சனை வருது, ஒரு முறைக்கு ரெண்டு முறை பிரச்சனை, எவ்வளவோ சோதனைகள் வருது. நான் உன்ன மாதிரி இருந்தால் உலகத்துக்கிற எல்லா கட்சிக்கும் போயிருப்பேன். ஆனால் நான் எங்கள் அப்பனுக்கு மட்டும் பிறந்தேன். டே நாஞ்சில் சம்பத், எங்கள் அப்பன் திமுக தொண்டன்டா, எங்கள் அப்பனுக்கு மட்டும் பிறந்தேன். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கலைஞர் என் கடவுள், தலைவர் தளபதி என் தலைவன், என் தளபதி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இன்னைக்கு முதலமைச்சர் தலைவர் தளபதி, 2026 தளபதி தான் முதலமைச்சர். எதிர்காலத்தை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர். இந்த கொள்கையோடு பயணிக்கிறேன் பார். ஒரே கட்சியில, ஒரே கட்சி திமுக, ஒரே சின்ன உதயசூரியன், ஒரே கொடி கருப்பு சோப்பு கொடின்னு உனக்கு சூடா பிடிச்சி தரேன். தினம் ஒரு கிளாஸ் குடுறா. டே நாஞ்சில் சம்பத், தூ உங்க ஆத்தா உங்க அம்மால. ஒரு நாள் திமுகல ஆஹா ஓஹோ நானே கலைஞரை பேசணும். கோபால் வைகோ கிட்ட போயிட்டு கலைஞரை படுமோசமா பேசணும். அப்புறமா வைகோ கிட்ட இருந்து ஏடிஎம்கே போயிட்டு வைகோவையும் திட்டினான், திமுகவையும் திட்டினான். அப்புறம் ஏடிஎம்கேலேருந்து திரும்பி டிஎம்கே மேடைக்கு வந்து அப்புறமா ஏடிஎம்கே கண்ணா பண்ணான்னு தட்டினான். விஜய் என்ன கண்ணா பண்ணான்னு தட்டினா. டே டே விஜய், டே நாதேரி பையன் விஜய், ஓத்தா உன்னை என்ன பேச்சு பேசினான் தெரியுமா அவன் நாஞ்சில் சம்பத்து? டே அவன் உன்னை பேசாத பேச்சு இல்லடா. நீ அவனை கட்சியில சேர்க்கறதுக்கு 10 நாளைக்கு முன்னால் வரைக்கும் உன்னை பேசாத பேச்சு இல்லடா. உன்னை அவனை டே விஜய், நீ அவன் நாஞ்சில் சம்பத்தை கட்சியில சேர்க்கறதுக்கு 10 நாளைக்கு முன்னால அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள்டா. அந்த மேடையில பேசினான் பாடுறா, அப்பா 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 சாமி. டேய் இவனா மாதிரி வாடகை வாயன் ஸ்டாக் ரெடியா வச்சிருக்கிறான்டாப்பா. வார்த்தைகளை ரெடியா வச்சிருக்கிறான், வார்த்தையை ரெடியா வச்சிருக்கிறான். என்ன பேச்சு பேசுறான் அப்படியே. இப்போ உங்ககிட்ட வந்து உன்னை மாத்தி அப்படியே பேசுறானா என்ன சொல்றது? நாளைக்கு உன்னை கூட்டி கொடுக்க மாட்டான்றது என்னடா நிச்சயம் விஜய்? அவன் உன்னை இன்னொருத்தனை கூட்டி கொடுப்பான். உன்னை கூட்டி கொடுக்க தேவையில்லைன்னு வச்சுக்கோ, நீயே போயிடுவ. ஆனா உன்னையே கூட்டி கொடுப்பான். இந்த மாதிரி பாடூஸ் பையன் ஒரு கொள்கையை வாடகை வை. இவன் பார்த்த அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை குறை சொல்றான். அடுத்து தளபதி முதலமைச்சர் ஆக முடியாதுன்றான். வேசி மகன் எங்க தளபதி முதலமைச்சர் ஆகாம அந்த கண்டவனுக்கு பிறந்தவன் அவங்க அம்மாவோட அவங்க ஆத்தா அவன் தற்குறி 41 பேர் கொலை பண்ண கொலைகாரன் விஜய் அவனடா முதலமைச்சரா? டே nanjil sampath பார்த்து பேசு. உனக்கு தான் பேசுறோம்னு நினச்சிக்காத. உங்க மேல செருப்பு பிஞ்சிடும். உங்க அக்கால ஒளி உங்க அத்தா உங்களை திமுக வரலாறு. டே இவனை கூப்பிட்டு கூட்டம் போடுறீங்களே, அந்த டிவிகே கட்சியில் இருக்கிறவங்களை பார்த்து கேட்குறேன். அவனை கூப்பிட்டு கூட்டம் போடுறீங்களா? எவ்வளோடா கேட்கறான் துட்டுவன்? அவன் லட்ச ரூபாய் கேட்பானே. இப்போ எவ்வளோ தெரியுங்க டிவிகேல அவனுக்கு பீர் கேட்பான். ஏதாவது கூட்டத்தில் அப்படியே பொண்ணுங்க இருந்துச்சுன்னா பேசி மயக்கி தட்டி கூட்டு போயிடுவான். சினிமாலாம் அவன் நடிச்சுக்கிறான். காரி துப்புனா என்ன பண்ணுவான்? தொடச்சி போட்டுக்குவானுவான். அதுதான் அவனுடைய உண்மையான கேரக்டர். நாஞ்சில் சம்பத்தோட கேரக்டர் உண்மையான கேரக்டர். டூ வரம்போக்கு நாயே. டேய் நாஞ்சில உன்னை பார்த்தா என் செருப்பு பிஞ்சிடும். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவை சந்திக்கிறேன். குடியாத்தம் குமரன்.